நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். கடந்த சில மாத காலமாக உம்ரா விசாவில் வரக்கூடிய பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் அவர்களுடைய விசா முடிந்த பின்னரும் மக்கா மதினா போன்ற இடங்களில் தங்கியிருந்து சட்ட விரோதமாக பிச்சை எடுக்கின்றார்கள் என்கின்ற தகவலை அடுத்து அதிகமான பாகிஸ்தானியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சுபஹானல்லாஹ். பாகிஸ்தானில் நிலவி வரும் பஞ்சம் காரணமாகவே இவ்வாறான நடவடிக்கைகளில் அந்த மக்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். கடந்த சில நாட்களாகவே பாகிஸ்தானிய பெண்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் வெளியிடப்பட்ட வண்ணம் இருக்கிறது. இது தொடர்பாக ஹஜ் அமைச்சகம் சவுதி அரசாங்கத்திடம் வேண்டிக் கொண்டதன் பிற்பாடு சவுதி அரசாங்கம் பாகிஸ்தானிய மத கலாச்சார திணைக்களத்திடம் முக்கியமான ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள். உம்ரா விசாவில் மக்காவுக்கு வருகின்றவர்களின் காலங்கள் முடிந்த பின்னரும் சட்டவிரோதமாக இங்கே தங்கியிருந்து அவர்கள் பிச்சை எடுத்தார்கள் என்றால் அவர்கள் கைது செய்யப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட பின்னரே பாகிஸ்தானுக்கு அவர்கள் மீண்டும் அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று சவுதி அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ நம் உறவுகள் பட்டினியாலும் பசியாலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் நம் சகோதரர்கள் பட்டினியாலும் பசியாலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஒருவேளை தூக்கம் இல்லாமல் உயிருக்கு பயந்து ஓடி, அல்லாஹ் கூறுவதற்கே நமக்கு கண்களால் கண்ணீர் வருகிறது உறவுகளே. அல்லாஹு தாலா பாதுகாத்தவர்களை தவிர நாம் முஸ்லிம்களாக இருந்து கொண்டோ ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் எத் தூக்கம் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா உறவுகளை? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஆனால் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட உறவுகள் அங்கு ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் நித்திரை இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள் பாகிஸ்தானில். அப்படி ஏழை முஸ்லிம்கள் பாகிஸ்தானிலும் சாப்பிடுவதற்கு கூட எதுவும் இல்லாமல் பஞ்சத்தால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். முடிந்தவரை அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் சரி, நீங்கள் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகைகளிலும் இவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு துவாவிலும் அல்லாஹு தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டால் எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்படும், எத்தனை உயிர்கள் பசி பட்டினியிலிருந்து நீக்கப்படும் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.